திருடாதே, வாக்கை திருடாதே.
பறிக்காதே, பறிக்காதே,
வாக்குரிமையை பறிக்காதே,
வாக்குரிமையை பறிக்காதே.
வாக்கு செலுத்தும் உரிமை 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நாம் நம்முடைய தலைவிதியை தீர்மானிக்கும் அந்த ஒற்றை ஆயுதத்தை பறிப்பது நம்முடைய குரல் வலையை நெரிப்பதற்கு சமம்.
உங்க Vijay, உங்க Vijay உயிர் என்ன வரனா?
68,000 பேருக்கு மேல பிஎல்ஓ போட்டு முடிச்சிட்டாங்க. 6,41,00,000 பேர். 30 நாள்ல எப்படி முடிக்க முடியும்னா முடியவே முடியாது, வாய்ப்பே இல்லை.
உங்க Vijay, உங்க Vijay எளியவன் குரல்னா. உங்க Vijay, உங்க Vijay தனியா இல்ல கடல்னா. மக்கள் தானே மன்னர்களே உனக்கு
தேர்தல் ஆணையத்துல எந்த விதமான ஆர்டர், ரிட்டர்ன் ஆர்டரும் இல்லாம இந்த SIR நடைபெறுது. இது உண்மையிலுமே ஜனநாயக நாடா இல்லையாங்கிறது ரொம்ப கேள்விக்குறியா இருக்கு.
20 லட்சம் போலி வாக்காளர் இருந்துட்டாங்கன்னா அதை சீரமைக்க 1000 வழிகள் இருக்குது. ஏன் எல்லாத்தையும் நீங்க கொண்டு போய் ஆதார் கார்டோட இணைச்சிட்டீங்க? ஏன் இன்னும் எலெக்ஷன் கார்டை மட்டும் நீங்க ஆதாரோட இணைக்கல?
இப்ப புதுசா ஒண்ணு தூக்கிட்டு வராங்க. நீங்கள் 2002ஆம் ஆண்டு 2005ஆம் ஆண்டு ஓட்டு போட்டீங்களா? போட்டேன். அப்ப அதை ப்ரூவ் பண்ணுங்க. 25 வருஷம் நான் கோமால இருந்தீங்களாடா?
இத்தனை காலம் எங்களை ஏமாற்றியது போல் இப்போது ஏமாற்ற முடியாது. நாங்கள் தமிழகத்தின் நம்பிக்கை.
வரப்போகிற தேர்தலில் நம்ம யாருன்னு காட்டணும், நம்ம பலம் என்னன்னு காட்டணும். அந்த பலமான அந்த பவர்ஃபுல்லான ஆயுதத்தை நம்ம கையில் எடுக்கணும். அந்த ஆயுதம் வேறு எதுவுமே இல்லை, ஓட்டு, வாக்கு, ஜனநாயகம். அது இருந்தால் தான் நம்ம அந்த வெற்றியை நோக்கியே நம்மளால் பயணிக்க முடியும்.